السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله الذي وكفى والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله الطاهرين وأصحابه الماجدين أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم. ولو أن أهل القرى آمنوا واتقوا لفتحنا عليهم بركات من السماء والأرض. صدق الله العلي العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: اللهم أكثر ماله وولده وبارك له ما أعطيته. صدق رسول النبي الكريم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கின்ற பேரிறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே புகழ் அனைத்தும் உரித்தான். இவ்வுலக மக்கள் அனைவருக்கும் வழிகாட்டியாக வந்த அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது, அவர்களை பின்பற்றிய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், அவுலியாக்கள், உலமாக்கள் மற்றும் இங்கே குழுமி இருக்கின்ற நம் அனைவர் மீதும் அல்லாஹ்வுடைய வற்றா கருணை என்றென்றும் உண்டாகட்டுமாக. கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே, சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் சலாமை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் சிலருடைய வாழ்க்கையில் அபிவிருத்தியை மிக அதிகமாக வழங்கியிருக்கிறான், பரக்கத்துகளை வழங்குகிறான். அதனால் அவர்கள் மிக மகிழ்ச்சியாக வாழ்கின்றார். சிலருக்கு பரக்கத்தை எடுத்து விடுகிறான். அதனால் அவர்கள் எவ்வளவு சம்பாதித்தாலும் சிரமப்படுகிறார்கள். கடந்த காலங்களில் ஒரு முப்பது நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பாக, அதற்கு முன்பாக நாம் பார்க்கின்ற போது வீட்டுக்கு ஒருவர் சம்பாதிப்பார். வீட்டில் நாலஞ்சு பிள்ளைங்க, சில இடங்களில் பத்து பிள்ளைங்க கூட இருந்திருக்கிறாங்க. எல்லாரையும் நல்ல விதமாக வளர்த்து ஆளாக்கி அந்த ஒருவருடைய சம்பாத்தியத்தின் மூலம் வீட்டில் உள்ள ஏழு எட்டு பேரையும் நல்ல விதமாக வளர்த்து ஆளாக்கி உருவாக்கினார்கள். இன்று கணவன் மனைவி ரெண்டு பேரும் சம்பாதிக்கிறாங்க. வீட்டில் இருக்கிறது ஒரு பிள்ளை அல்லது ரெண்டு பிள்ளை. இவங்களுக்காக அல்லும் பகலும் ஓடி ஓடி உழைக்கிறாங்க. ஆனாலும் பத்தலை, சம்பாத்தியம் பத்தலை, ரெண்டு பேரும் சம்பாத்தியம் பத்தலைங்க அப்படிங்கிறாங்க, கடன் வாங்குறாங்க. இது மாதிரியான வாழ்க்கையை நம்ம பார்க்கணும். அப்ப இதுக்கு அடிப்படை என்ன? இந்த பரக்கத்தை எப்படி பெறுவது? இந்த பரக்கத்தை எவ்வாறு பெறுவது? அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்பது குறித்த செய்தியை நாம் தெரிந்து கொண்டால் அதன் அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையை நம்ம மேம்படுத்திக் கொள்ளலாம். இன்று இருக்கக்கூடிய இந்த வாழ்க்கை நிலை வாழ்க்கை நிலையை நாம் மேம்படுத்திக் கொள்வதற்கு என்ன செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும். எனவே கண்ணியத்துக்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, சகோதரர்களே, இந்த பரக்கத் அப்படிங்கிற வார்த்தையை அல்லாஹ் தஆலா பல இடங்கள்ல சொல்லியிருக்கான். குர்ஆன்ல பல இடங்கள்ல வருது. பல்வேறு விதமாக இந்த வார்த்தைகளை பயன்படுத்தி இருக்கிறார். அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பரக்கத் என்ற வார்த்தையை நூற்றுக்கணக்கான இடங்களிலே பயன்படுத்தி இருக்கிறார்கள், துவா செய்திருக்கிறார்கள். அப்படி அப்படிப்பட்ட இந்த பரக்கத் என்ற வார்த்தைக்குள் என்ன இருக்கிறது? இந்த பரக்கத் என்றால் என்ன? அது எப்படி கிடைக்கும்? அதை அதை பெறுவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? இதுதான் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய செய்தி. திருமறை குர்ஆன்ல ஒரு வசனத்துல அல்லாஹ் தஆலா சொல்கின்றான், வலவ் அன்ன அஹ்லுல் குரா ஆமனு வத்தகவ் லஃபதஹ்னா அலைஹிம் பரகாத்தி மினஸ் ஸமாஇ வல் அர்த். அந்த கிராமவாசிகள், அந்த ஊர்வாசிகள் ஈமான் கொண்டு அல்லாஹ்வை அஞ்சி இருந்தால் நாம் அவர்களுக்கு வானங்களிலிருந்தும் வானத்திலிருந்தும் பூமியிலிருந்தும் பரக்கத்துகளை பரக்கத்தெனும் வாசல்களை திறந்து விட்டிருப்போம் என்று சொல்கிறார். அப்ப இதுல சொல்லக்கூடிய செய்தி ஒன்று, ஈமான் கொள்ள வேண்டும், அல்லாஹ்வை அஞ்சி நம்முடைய வாழ்க்கையை நடத்த வேண்டும், அல்லாஹ்வுடைய அச்சத்தோடு நம்முடைய செயல்பாடுகள் அமைய வேண்டும், அல்லாஹ்வுடைய அச்சத்தோடு நம்முடைய எல்லா காரியங்களையும் நாம் ஆற்ற வேண்டும். அப்படி செய்தால் நிச்சயமாக அல்லாஹ் நமக்கு வானத்திலிருந்தும் சரி பூமியிலிருந்தும் பரக்கத்துகளை நமக்கு வழங்குவார். வானத்திலிருந்து வழங்கக்கூடிய பரக்கத் குறிப்பிட்ட கால பருவத்தில் குறிப்பிட்ட பருவத்தில் பெய்ய வேண்டிய மழை பெய்து கொண்டிருக்கும். அதன் காரணமாக பூமியிலிருந்து விளைச்சல் உண்டாகும், நல்ல விதமாக விளைச்சல்கள் கிடைக்கும். அந்த மக்கள், அந்த ஊர்வாசிகள் நிம்மதியாக வாழலாம். அது அல்லாமல் ஈமான் கொள்ளாமல், அல்லாஹ்வை நம்பாமல், அல்லாஹ்வுக்கு அல்லாஹ் மீதான அச்சம் இல்லாமல் வாழக்கூடிய மனிதர்களுக்கு அல்லாஹ் தஆலா பரக்கத்தை கொடுப்பதில்லை. எனவே கண்ணியத்துக்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, சகோதரர்களே, நாம் ஈமான் கொண்டிருக்கிறோம்.
அது ஒரு பாயிண்ட் கிடைச்சிருச்சு. ஆனா ரெண்டாவது பாயிண்ட், அல்லாஹ்வை அஞ்சி வாழ வேண்டும். இதை நம்ம செய்யறோமா அப்படிங்கிறதான் கேள்வி. அல்லாஹ்வை அஞ்சி வாழ வேண்டும் என்று இரண்டாவது வார்த்தையும் அல்லாஹ் தஆலா சேர்த்து இதிலே சொல்கிறார். அல்லாஹ்வை அஞ்சி நாம் வாழுகின்ற போது நமக்கு அல்லாஹ் தஆலா பரக்கத்தை கொடுக்கும். இன்று நாம் நடத்துகின்ற வியாபாரம், பேசக்கூடிய பேச்சுவார்த்தைகள், போடக்கூடிய ஒப்பந்தங்கள், இவற்றிலெல்லாம் நேர்மை தவறி போய்விட்டது. வியாபாரம், ஹலாலான வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் அரிதாகி போய்விட்டார்கள். எப்படியாவது பணத்தை சேர்த்துவிட வேண்டும் என்ற குறிக்கோளுடன் அவர்கள் சம்பாதிப்பதன் காரணமாக எவ்வளவு சம்பாதித்தாலும் அதிலே பரக்கத் இல்லை. பரக்கத் இல்லைன்னு சொன்னா நம்முடைய வாழ்க்கையில மகிழ்ச்சி இருக்காது. தொடர்ந்து அவன் உழைத்து கொண்டே தான் இருக்கணும். பரக்கத் இல்லைன்னு சொன்னா உழைத்து கொண்டே தான் இருக்கணும், ஒண்ணுமே கிடைக்காது. நானும் அல்லும் பகலும் உழைச்சிக்கிட்டே தாங்க இருக்கிறேன், இன்னும் ஒரு வாழ்க்கையில ஒரு நிம்மதியா செட்டில் ஆக முடியலைங்க அப்படின்னு சொல்லக்கூடிய மனிதர்களை நம்ம பார்க்கிறோம். அப்ப அது என்ன தவறு, என்ன செய்யக்கூடிய தவறு என்ன அப்படின்னு சொல்லி மனிதன் பார்க்க வேண்டும். அல்லாஹ்வை அஞ்சிய முறையில் அஞ்சி நம்முடைய வாழ்க்கை நடத்துகின்றோமா, வியாபாரம் செய்கின்றோமா, தொழில்துறைகளை செய்கின்றோமா என்பதை அவர் எண்ணி பார்க்க வேண்டும். அல்லாஹ்வுடைய அச்சம் இல்லாமல், அதாவது நேர்மை தவறிய வியாபாரமாக இருந்தால் அதிலே கவனம் செலுத்தி இனிமே இது போன்ற வியாபாரத்தை நான் முற்றிலுமாக தவிர்த்துக் கொள்வேன் என்று ஒருவர் முடிவெடுக்க வேண்டும். குறைவான லாபமாக இருந்தாலும் பரவாயில்லை, எனக்கு ஹலாலான முறையில் என்னுடைய சம்பாத்தியம் கிடைக்கணும் அப்படின்னு ஒருவர் முடிவெடுத்து விட்டால் அந்த குறைவான வருவாயில் அல்லாஹ் தஆலா அதிகமாக பரக்கத் செய்வான். நம்ம நினைச்சுக்கிறோம், குறுக்கு வழியில இப்படி செஞ்சிடலாம், இப்படி செஞ்சிடலாம், இந்த பக்கம் பணத்தை ஈட்டிடலாம், இந்த பக்கம் பணத்தை ஈட்டிடலாம், அல்லது பொய்யான செய்திகளை சொல்லி தரமான பொருள்னு சொல்லி வித்தரலாம் என்றெல்லாம் மனிதன் நினைத்து கொண்டிருக்கிறான். இப்படியெல்லாம் உழைப்பதன் காரணமாக அவனுக்கு கிடைக்கக்கூடிய வருவாய் கிடைக்கும், ஆனா அதுல பரக்கத்து இருக்காது. பல லட்சம் வரும், பல லட்சம் வரும், ஆனா வந்த வந்த வேகத்துல போயிடும், அதுல பரக்கத்து இருக்காது. எனவே இன்று இன்று நடை இன்று ஒரு நூறு பேர் முஸ்லிம்கள் எடுத்துக்கொண்டால் அதுக்கு பாதிக்கு மேல பாதிக்கு மேல அவர்கள் தவறான வியாபாரத்தில் இருக்கின்றார்கள். பொய்யான வியாபாரம் அல்லது பொய் பொய் சொல்வது, கலப்படம், இது போன்ற நிலை இருக்கிறது. அப்படி இருக்கும்போது எப்படி இந்த பரக்கத்து என்பது கிடைக்கும்? அப்ப வியாபாரத்துல நூற்றுக்கு நூறு நூறு பேர் இருக்கிறாங்க முஸ்லீம்கனா, நூறு பேரும் அப்படி ஹலாலான முறையில சம்பாதிக்க தொடங்கிவிட்டால் இந்த உலகத்திலேயே அவர்கள் சொர்க்கத்தை காணலாம். இங்கேயே அவர்கள் நிம்மதியா வாழலாம், மகிழ்ச்சியா வாழலாம். எல்லா விதமான பரக்கத்துகளையும் அல்லாஹ் தஆலா இங்கேயே கொடுக்கும்.
ஆனா அவர்கள் எப்படியாவது குறுக்கு வழியில சம்பாதிக்கணும்னு நினைக்கிறாங்க. அதனால அல்லாஹ் தஆலா அதுல பரக்கத் செய்யறதில்லை. அப்ப அவர்கள் ஈமான் கொண்டு அல்லாஹ்வை அஞ்சி இருந்திருந்தால் நாம் வானத்திலிருந்தும் பூமியிலிருந்தும் பரக்கத்துகள் வாசல்களை திறந்து விட்டிருப்போம் என்று அல்லாஹ் சொல்கிறான். அத்தகைய ஒரு சூழ்நிலை இன்று மிக அரிதாக காணப்படுகிறது. ஹலாலான வியாபாரத்தை நாடக்கூடியவர்கள் மிக அரிதாக தென்படுகின்றார்கள். எனவே கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே, சகோதரர்களே, நாம் இதிலே கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். ஆக பரக்கத்தை நாம் பெறுவதற்கு அடிப்படை காரணத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். அல்லாஹ்வை அஞ்சி வாழ்ந்தால் நிச்சயமாக நமக்கு அல்லாஹ் தஆலா பரக்கத் செய்வான். வியாபாரம் செய்கின்ற போது, நிறுக்கின்ற போது, அள அளந்து கொடுக்கின்ற போது, இப்படி எல்லா அளவைகளிலும் நாம் எந்தவித மோசடியும் செய்யாமல் நிறைவாக, மன நிறைவாக, தெளிவாக நாம் செய்தால், நல்ல முறையில் வியாபாரம் செய்தால், ஹலாலான பொருளை ஈட்ட வேண்டும் என்ற நிய்யத்து இருந்தால் நிச்சயமாக நமக்கு கிடைக்கக்கூடிய வருவாய் குறைவாக இருந்தாலும் அதிலே அல்லாஹ் தஆலா பரக்கத் செய்வான். அது நம்முடைய வாழ்க்கைக்கு மன மகிழ்ச்சியை கொடுக்கும், நிம்மதியை கொடுக்கும். வீட்டில் போனாலும் மகிழ்ச்சி, வெளியில வந்தாலும் மகிழ்ச்சி. அப்புறம் நம்முடைய பேரை கேட்டாவே இந்த இந்த அதாவது மார்க்கெட்டில் இந்த பாய் நல்ல கொடுக்குறாருப்பா, நல்ல தரமாக கொடுக்குறாருப்பா அப்படிங்கிற மாதிரி பெயரை அல்லாஹ் தஆலா ஏற்படுத்துவான். அதுக்கு பிறகு பரக்கத்து வந்து கொண்டே இருக்கும். எனவே கண்ணியத்துக்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, சகோதரர்களே, இன்று நாம் பார்க்கின்ற போது அந்த பரக்கத்து நம்மை விட்டு அகன்று போனதற்கான காரணம் இதுதான் என்பதை மக்கள் உணர வேண்டும். கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, சகோதரர்களே, இந்த பரக்கத்து என்பது அல்லாஹ்விடத்துல மட்டும்தான் இருக்குது, வேற யார்ட்டையும் கிடையாது. அல்லாஹ்விடம் மட்டும்தான் இருக்குது, அவன்கிட்ட மட்டும்தான் நம்ம கேட்டு பெற பெற முடியும். அது மாதிரி துவாக்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு செய்து காட்டியிருக்கின்றார்கள். அதுல ஒன்று ஒரு துவா அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், என்னுடைய தாய் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, யா ரசூலல்லாஹ், ஹாதிமுக்கு அனஸ், உங்களுடைய ஹாதிம் அனஸ், உங்களுடைய பணியாளர், உங்களுடைய பணியாளராக இந்த அனஸ் வச்சுக்கோங்க, அவருக்காக அல்லாஹ்விடத்துல துவா செய்யுங்க, உதுவுல்லாஹ லஹு, அவருக்காக அல்லாஹ்விடத்துல துவா செய்யுங்க அப்படின்னு எங்க அம்மா சொன்னாங்க. அப்போது ரசூலுல்லாஹ் இவ்வாறு துவா செஞ்சாங்க, அல்லாஹும்ம அக்ஸிர் மாலஹு வ வலதஹு வ பாரிக் லஹு மா ஆதைத்தஹு. இறைவா, அவருக்கு அவருடைய பொருட்செல்வத்தையும் குழந்தை செல்வத்தையும் அதிகமாக ஆக்குவாயாக, வபாரிக் லஹு மா ஆதைத்தஹு, நீ எதை கொடுத்தாயோ அதிலே அவருக்கு பரக்கத் செய்வாயாக. நீ எதை அவருக்கு கொடுத்தாயோ அதில் பரக்கத் செய்வாயாக. இதுதான் நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு செய்தி. எதை அல்லாஹ் கொடுக்கிறான்? நமக்கு வந்து ஒரு நூறு ரூபாய் நமக்கு சம்பாத்தியம், நம்முடைய வருவாய் இன்றைக்கு ஒரு ஐநூறு ரூபாய் கிடைச்சிருக்கு அப்படின்னா இந்த ஐநூறு ரூபாயில அல்லாஹ் பரக்கத் செய்தா அது ஐயாயிரத்துக்கு சமமாகும். ஐயாயிரத்துக்கு சமமாகும். அதுல அல்லாஹ் தஆலா பரக்கத் செய்யணும். நமக்கு கிடைச்சது ஐநூறு ரூபா, அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு சொல்லி நம்ம வீட்டுக்கு எடுத்துட்டு போனா அதுல அல்லாஹ் தஆலா பரக்கத் செய்து விட்டால் அது பல மடங்கு நமக்கு பிரயோஜனத்தை தரும். எப்படி அப்படின்னா, தேவையில்லாத செலவுகள் இல்லாமல் அல்லாஹ் தஆலா பரக்கத்தை ஏற்படுத்துவோம். பரக்கத்துங்கிறது என்ன? வெறுமனே காசு பணம் கிடையாது. அதில் அல்லாஹ் தஆலா பரக்கத் செய்கிறான்னு சொன்னா தேவையில்லாத செலவுகளை அகற்றி விடுவான். மிக குறைவான பொருளை கொண்டு நம்முடைய வீட்டில் உள்ளவங்க சரி போதுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நம்முடைய மனைவி பிள்ளைகள் தேவையில்லாத செலவுகளை இழுத்து விட மாட்டாங்க. இது கொண்டு வந்தது போதும், இது நிறைவா இருக்குது அப்படின்னு வீட்டில் சொல்லுவாங்க. இது மாதிரி இது மாதிரியான வார்த்தைகள் தான் அதுல அதுல பரக்கத். இப்படி அல்லாஹ் தஆலா அதுல பரக்கத் செய்வாங்க. சில பேர் அதுல சேமிக்கவும் செய்வாங்க. அந்த கொடு கொண்டு போற அந்த ஐநூறுல அதை சேமிக்கவும் செய்வாங்க. இப்படி வாழக்கூடிய எத்தனையோ குடும்பங்களை நம்ம பார்ப்போம். அதே நேரத்துல கணவன் மனைவி ரெண்டு பேரும் சம்பாதிக்கிறாங்க. ஆனா அவங்க கடன் வாங்கிட்டு இருக்காங்க, இஎம்ஐ கட்டிட்டு இருக்காங்க. காரணம் என்னன்னு சொன்னா அதுல பரக்கத்து இல்லை. எனவே கண்ணியத்துக்குரிய இஸ்லாம் பிரிவுகளை சோழர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவ்வாறு துஆ செய்திருக்கின்றார்கள். வபாரிக் லஹு ஃபீமா அதைத்தஹு. இந்த பரக்கத்தை தான் நம்ம அல்லாஹ் இடத்துல கேட்கணும். இறைவா, நீ எனக்கு வழங்கியவற்றில் பரக்கத் செய்வாயாக, எனக்கு நீ எதை வழங்கியிருக்கிறாயோ அதில் பரக்கத் செய்வாயாக என்று அல்லாஹ்விடத்திலே நாம் கேட்க வேண்டும். அந்த பரக்கத்து மட்டும் நமக்கு கிடைச்சிட்டா போதும். நமக்கு குறைவான வருவாயாக இருந்தாலும் அதுல அல்லாஹ் தன் நிம்மதியான வாழ்க்கையை நமக்கு கொடுத்து கொண்டே இருப்போம். கண்ணியத்துக்குரிய இஸ்லாம் பெருமக்களே சகோதரர்களே, இந்த பரக்கத்துங்கிற வார்த்தையை பல இடங்கள்ல பயன்படுத்தி இருக்கிறாங்க. அதுல நம்ம வந்து தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், நம்ம அனுபவபூர்வமாக நம்ம அதை உணர முடியும். ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு ஆண்டும் அதை உணர்கிறோம். அதாவது மற்ற காலங்கள்ல நம்ம அதாவது பசித்து இருப்பது அப்படின்னு சொன்னா, பசி ஒரு வேளை சாப்பிடலன்னாவே நமக்கு உடனே பசி பசி அதிகமாக ஆடிடும். ஒரு வேளை மத்தியானம் வேளை சாப்பிடலன்னு வச்சுக்கோங்க, ஒரு நாலு மணி ஆனவுடனே அப்படியே படபடன்னு வரும். அஞ்சு மணி ஆயிடுச்சுன்னா அப்படியே காதெல்லாம் அடைக்கும். இது மாதிரி ஏற்படுமா இல்லையா? ஆனால் இந்த அதிகாலை நேரத்தில் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் சாயங்காலம் வரைக்கும் நம்ம வந்து சாப்பிடாம இருக்கிறோம். அல்லாஹ்வுக்காக நோன்பு இருக்கிறோம். அப்ப அந்த நோன்புல மட்டும் அல்லாஹ் தஆலா எவ்வாறு நம்மை பாதுகாக்கின்றான், அந்த பசி வராமல் அல்லாஹ் பாதுகாக்கின்றானே.
அதனாலதான் ஒரு வார்த்தையை நம்ம ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, தஸஹரு ஃபஇன்ன சஹு ஃபஇன்ன ஃபி ஸஹூரி பரக்கா. நீங்கள் சகர் நேரத்தில் உணவு சாப்பிடுங்கள், நிச்சயமா அந்த சகர் உணவில் பரக்கத் இருக்கிறது. இதை நம்ம கவனிக்க வேண்டிய வார்த்தை. அப்ப அந்த சகர் நேரத்தில் நம்ம சாப்பிடக்கூடிய உணவுல அல்லாஹ் தஆலா பரக்கத்தை கொடுத்து விடுகிறான். அது நம்முடைய மாலை நேரம் வரை நாம் வந்து பசித்திருக்கும் போது கூட நமக்கு எந்தவித மயக்கமும் ஏற்படுவது கிடையாது. இதுக்கு பேர் தான் பரக்கத். பரக்கத்துனா இதை தான் நம்ம விளங்கணும். அப்ப நீண்ட நேரம் அல்லாஹ் தஆலா அந்த பசியை அடக்கி வைக்கிறான்னு சொன்னால், முப்பது நாள் நம்மால இருக்க முடியுது அப்படின்னு சொன்னா அதுக்கு அந்த சகர் நேரத்துல சாப்பிடக்கூடிய உணவு மிக முக்கியமானது. அப்ப சகர் நேரத்துல சாப்பிடக்கூடிய அந்த உணவுல அல்லாஹ் தஆலா பரக்கத் செய்கின்றான். அதனால நாம் மாலை நேரம் வரை அப்படியே பசித்திருக்கிறோம், நமக்கு எந்த மயக்கமும் வருவது கிடையாது. ஆனா மற்ற நேரத்துல சாதாரண மற்ற நாட்கள்ல ஒருவேளை மத்தியானம் வேலை மதியம் பகல் நேரம் சாப்பிடலன்னு சொன்னா நமக்கு அப்படிப்பட்ட ஒரு மயக்கம் ஏற்படும். ஆக இதுதான் பரக்கத் என்பது. அல்லாஹ்வுடைய பரக்கத் எங்கெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்க. அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு ஒரு துவாவை சொல்லி கொடுக்குறாங்க. நீங்க வந்து உணவு சாப்பிட்டால் அல்லாஹ் தஆலா யாருக்கு உணவு கொடுக்குறானோ அப்படி உணவு கொடுத்தா அந்த உணவு சாப்பிட்டுட்டு அவர் சொல்ல வேண்டும், அல்லாஹ் பாரிக் லனா ஃபீஹி, இறைவா எங்களுக்கு இதிலே நீ பரக்கத் செய்வாயாக, வர்சுகுனா கைர மின்ஹு, இதைவிட சிறந்ததை எங்களுக்கு வழங்குவாயாக. அப்ப அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தணும். நன்றி செலுத்துகின்ற போது அல்லாஹ் தஆலா மென்மேலும் பரக்கத் செய்கிறான். நம்ம எவ்வளவோ அனுபவிக்கிறோம், ஆனா அனுபவிச்சுட்டு அல்லாஹ் மறந்தார், அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துறது இல்லை அப்படின்னு சொன்னா அப்ப பரக்கத்து கிடைக்காது. அப்ப நம்ம ஒவ்வொரு தடவையும் சாப்பிடுகின்ற போது அடுத்த வேளை சாப்பாட்டிற்காக நம்ம அல்லாஹ்விடத்துல நம்ம வந்து விண்ணப்பம் செய்து விடுகிறோம், அல்லாஹ் புகழ்றோம். அதனால அடுத்த வேளை உணவை நமக்கு எந்தவித சிரமம் இல்லாமல் கொடுத்து கொண்டிருக்கிறான். அப்ப இப்படி கேட்டு நம்ம பரக்கத்தை பெறணும். அல்லாஹ் பாரிக்கல நான் ஃபீஹி அப்படிங்கிற வருசுக்குனா ஹைரம், இறைவா எங்களுக்கு இதிலே பரக்கத் செய்வாயாக, எங்களுக்கு இதைவிட சிறந்ததை வழங்குவாயாக என்று நாம் துஆ செய்ய வேண்டும். அடுத்ததாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யாராவது அல்லாஹ் தஆலா தண்ணீரை கொடுத்தால், அதான் அல்லது பால், அல்லாஹ் தஆலா பாலை கொடுக்குறான் நமக்கு, காலை மாலை பால் குடிக்கிறோம், அதாவது பால் வச்ச அந்த டீயை நம்ம குடிக்கிறோம். அப்ப இது மாதிரி நேரத்துல அவர் சொல்லிக் கொள்ளட்டும், அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீஹி வஸித்னா மின்ஹு. மேல உள்ள துவாவுக்கும் இதுக்கும் வித்தியாசம் இருக்குது. இந்த பால் என்பது பொதுவாக ஒரு அதாவது வயிறை நிரப்பக்கூடிய உணவு, வயிற்றுக்கு போதுமான உணவாக அது மாறிடும். அப்ப பால் ஒரு டம்ளர், பெரிய டம்ளர்ல ஒருத்தர் பால் குடிச்சிட்டாருன்னா அந்த சாப்பாடே சாப்பிட வேணாம், அவருக்கு அது போதுமானது. அப்ப அதுல அதனாலதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பரக்கத் செய்து விட்டு பரக்கத் செய்வதோடு இல்லாமல் இதை நீ அதிகப்படுத்துவாயாக என்று துவா செய்திருக்காங்க.
அப்ப அல்லாஹ் பாரிக் லனா ஃபீஹி வஸித்னா மின், இறைவா எங்களுக்கு இதிலே பரக்கத் செய்வாயாக, இதை எங்களுக்கு அதிகப்படுத்தி தருவாயாக என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்திருக்கிறார்கள். இந்த இது போன்ற துஆக்களை நம்ம வந்து செய்து கொள்ள வேண்டும். அப்ப நம்முடைய உணவு அதிக அதிகப்படுத்துவதற்காக, நம்முடைய ரிஸ்கை நாம் அதிகப்படுத்திக் கொள்வதற்காக அல்லாஹ்விடத்தில் என்ன செய்யணும்? துஆ செய்ய வேண்டும். அல்லாஹ்விடத்திலே கேட்டு பெற வேண்டும். திருமண வாழ்த்துக்கு கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த பாரக்க என்ற வார்த்தையை பயன்படுத்தியிருக்கிறார்கள். நம்ம வந்து ஒவ்வொரு பத்திரிகையிலையும் அடிச்சுட்டு இருக்கோம், பத்திரிகையில அடிக்கணும். ஆனா அந்த வாழ்த்து தெரிவிக்கணும். அந்த மாப்பிள்ளை பெண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும், அல்லது அந்த மாப்பிள்ளையை பார்த்து இந்த வார்த்தையை சொல்ல வேண்டும், இந்த துவாவை செய்ய வேண்டும். அப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா செய்திருக்கின்றார்கள். அதாவது பாரக்கல்லாஹ் லக்க வ பாரக அலைக்க வ ஜமா பைனகுமா ஃபீ கைர் அப்படிங்கிற அந்த துவா. அல்லாஹ் தஆலா உங்களுக்கு அருள் புரிவானாக, உன் மீது உனக்கு உன் மீது அல்லாஹ் அருள் புரிந்து உங்கள் இருவரையும் நன்மையில் ஒன்று சேர்ப்பானாக அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா செஞ்சிருக்காங்க. அப்ப ஒவ்வொரு கட்டத்திலும், வாழ்வின் ஒவ்வொரு கட்டத்திலும் இந்த பரக்கத்துங்கிற வார்த்தை நம்மோடு பிணைந்து இருக்கிறது, கலந்து இருக்கிறது. நம்ம அந்த வார்த்தையை மீண்டும் மீண்டும் அல்லாஹ்விடத்துல கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். இப்போ ஒருத்தருக்கு துவா செய்யணும், ஒருத்தருக்கு துவா செய்யணும், துவா செய்யுங்க அப்படின்னு சொல்றாங்க. என்னுடைய வியாபாரத்துக்காக துவா செய்யுங்க அப்படின்றாங்க, கல்விக்காக துவா செய்யுங்க, அப்ப ஏதாவது ஒரு துவா செய்யுங்கன்னு சொல்றாங்க. அப்ப அது மாதிரி அவர் சொல்கின்ற போது பாரக்கல்லா லக்க, அல்லாஹ் உனக்கு பரக்கத் செய்வானாக அப்படின்னு நம்ம துவா செய்யணும். ஒருவர் நமக்கு துவா செய்கிறார், பாரக்கல்லா லக்க அப்படின்னு சொல்லி நமக்காக துவா செய்தால் அவருக்கு நன்றி செலுத்தும் விதமாக வபீக்க வஃபீக்க பாரக்கல்லா, உன்னுடைய விஷயத்தில் உனக்காகவும் அல்லாஹ் தஆலா பரக்கத் செய்வானாக அப்படின்னு நம்ம அவருக்கு துவா செய்யணும். அதாவது அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படின்னு சொல்லும்போது நம்ம பதில் சொல்றோமா இல்லையா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்து அப்படின்னு அவர் நமக்கு துவா செய்கிறாரு, நம்மளும் வலைக்கும் சலாம் ரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துன்னு நம்ம சொல்றோமா இல்லையா? அது மாதிரி தான் பாரக்கல்லா அப்படின்னு உங்களுக்கு ஒருவர் துவா செய்கிறாருன்னு சொன்னால் அப்படி சிரிச்சுட்டு போயிடக்கூடாது. நம்மளும் என்ன சொல்லணும்? வஃபீக்க பாரக்கல்லா, உமக்கும் அல்லாஹ் பரக்கத் செய்வானாக அப்படின்னு சொல்லி நம்ம அதுக்கு பதில் சொல்லணும். ஆக இது மாதிரி அல்லாஹ் தஆலா, அதாவது இந்த பரக்கத்துங்கிற வார்த்தை நம்மோடு கலந்தே இருக்கிறது. அந்த பரக்கத்தை நம்ம ஒவ்வொரு தடவையும் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். என்னுடைய பரக்கத்துக்காக நீங்க துவா செய்யுங்க அப்படின்னு மற்றவங்களையும் கேட்டுக்கொள்ள வேண்டும். இப்படி கேட்பதன் மூலம்தான் இந்த பரக்கத்தை நாம் பெற முடியும். கணியத்துக்குரிய இஸ்லாம் பிரிவுகளை சொல்கிறேன், அல்லாஹ்வுடைய பரக்கத்துக்கு ஒரு உதாரணத்தை அல்லாஹ் தஆலா சொல்கிறான்.
அல்லாஹ்வுடைய பரக்கத்து எப்படி உண்டாகிறது அப்படிங்கிறதுக்கு மழை நீரை உதாரணமாக சொல்கிறார். வனஸ்ஸல்னா மினஸ் ஸமாஇ மாஅன் முபாரக்கன் வஅம்பத்னா பிஹி அம்பத்னா பிஹி ஜன்னாத்தி வஹப்பல் ஹசீல் என்ற அந்த வசனத்திலே அல்லாஹ் சொல்கிறார், வானத்திலிருந்து பரக்கத்து நிறைந்த நீரை நாம் இறக்குகின்றோம் இறக்கின்றோம் அதன் மூலம் உங்களுக்கு தோட்டங்களை உருவாக்குகிறோம். அம்பத்னா பிஹி ஜன்னாத்தின் ஜன்னாத்தின் அப்படிங்கிற அந்த வசனத்திலே அல்லாஹ் தஆலா சொல்கிறார். அப்ப அந்த வானம் வானத்திலிருந்து பொழிகின்ற அந்த மழை நீர் எவ்வளவு பரக்கத்து வாய்ந்தது என்பதை பார்க்கிறோம். இப்ப மனிதனுடைய குடிநீருக்கும் அதுதான் பயன்படுகிறது, விவசாயத்துக்கும் அதுதான் பயன்படுகிறது. அப்ப பல்வேறு பயன்களை இந்த மழை நீர் மூலம் கொடுக்கிறான். அதனாலதான் அது பரக்கத்து நிறைந்த நீர் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். வறண்டு போன இந்த நிலத்தை அவன் அல்லாஹ் அல்லாஹ் தஆலா உயிர்ப்பிக்கின்றான், அதாவது செழுமையாக ஆக்குகிறான். நமக்கு தேவையான, மனிதர்களுக்கு தேவையான எல்லா விதமான விவசாயங்களும் அதிலே நடக்கின்றன. அதன் மூலம் கால்நடைகள் உண்கின்றன, மனிதர்கள் உண்கின்றார்கள். இவ்வளவும் அல்லாஹ் தஆலாவுடைய பரக்கத்தால் ஏற்படுகின்றது. அப்ப இத்தகைய பரக்கத்தை நாம் அல்லாஹ்விடத்திலே கேட்டு பெற வேண்டும். கண்ணியத்துக்குரிய இஸ்லாம் பெரியவர்களே சகோதரர்களே, பரக்கத்து வந்து பல்வேறு வகையில வரும். யார் மூலம் வருது அப்படின்னு சொல்லி தெரியாது. சில பேர் நமக்காக துஆ செய்வாங்க, அதன் மூலம் வரும். அல்லது நாம் அல்லாஹ்வுக்கு பயந்து செய்யக்கூடிய அந்த வியாபாரத்தின் மூலம் வரலாம். அல்லது நாம் செய்யக்கூடிய அல்லாஹ்வுக்கு பயந்து செய்யக்கூடிய இபாதத்துகள் இபாதத்துகள் மூலம் அல்லாஹ் தஆலா நமக்கு பரக்கத் செய்யலாம். இப்படி ஏதாவது ஒரு வகையில அல்லாஹ் தஆலா நமக்கு பரக்கத் செய்து கொண்டே இருப்பான். இறுதியாக ஒரு விஷயம் இருக்குது, நம்ம பரக்கத்தை பெறுவதற்கு மிக முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. நம்ம அந்த பரக்கத்தை பெறுவதற்கு வாய்ப்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுக்குறாங்க. அல்லாம பாரிக் ஃபீ உம்மத்தி ஃபீ புகூரிஹா, இறைவா என்னுடைய இந்த சமுதாயத்துக்கு அதிகாலை நேரத்திலே பரக்கத் செய்வாயாக அப்படின்னு சொல்றாங்க. இந்த நேரத்தை நம்ம புடிச்சுக்கணும். அப்ப இந்த நேரம் மிக முக்கியமானது. அப்ப ஃபஜ்ர் நேரத்துல ஒருத்தர் எழுந்து தொழுதுட்டு தம்முடைய கடையை போய் திறக்கிறார், பிஸ்மில்லான்னு திறக்கிறார். அப்ப அல்லாஹ் தஆலா அதிலே பரக்கத் செய்கின்றான். அதிகாலை நேரத்துல செய்யக்கூடிய அந்த வியாபாரம், அதிலே கொடுக்கல் வாங்கல், இதுல நமக்கு பரக்கத் இருக்கிறது. நம்ம வந்து தொழுகாம அல்லது தொழுதுட்டு அதுக்கு பிறகு தூங்கிட்டு அதுக்கு பிறகு நம்ம வியாபாரம் போறோம், இதுல வந்து பரக்கத்து குறைந்து விடுகிறது. ஆனால் இந்த அதிகாலை நேரத்துல பரக்கத்து இருக்கிறது. அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதுவாக இருந்தாலும் அதிகாலை நேரத்துல தொடங்குவது. அதே போல படைகளை அனுப்புகின்ற போது கூட அதிகாலை நேரத்தை தேர்ந்தெடுப்பார்கள், அதிகாலை நேரத்துல அனுப்பிச்சு விடுவாங்க. அப்ப இந்த அதிகாலை நேரம் பரக்கத்தான நேரம். அந்த நேரத்துல நம்ம செய்யக்கூடிய செயலிலே அல்லாஹ் தஆலா பரக்கத் செய்கின்றான். எனவே இது மாதிரி அல்லாஹ்வுடைய அந்த பரக்கத்தை பெறுவதற்கான பல்வேறு வழிகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி தந்திருக்கின்றார்கள். நம்ம அந்த பரக்கத்துங்கிற வார்த்தையை அதிகமாக பயன்படுத்த வேண்டும். அல்லாஹ்விடத்திலே எனக்கு வந்து பரக்கத் செய், பரக்கத் செய் என்று அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டும், துஆ கேட்க வேண்டும்.
அதிகாலை நேரத்தில் நம்முடைய செயல்களை நாம் தொடங்க வேண்டும். ஃபஜ்ர் தொழுதுட்டு நம்முடைய செயல்பாடுகளை, அதாவது படிக்கிறது, ஒருத்தர் வந்து படிப்புல வெற்றி பெறணும் அப்படின்னு சொன்னா அதிகாலை நேரத்துல தொழுதுட்டு அந்த ஃபஜ்ர் தொழுதுட்டு அப்பவே படிக்க தொடங்கினால் அவருக்கு நல்ல மெமரி, என்ன நல்ல விதமாக அவர் தம்முடைய தேர்வை எழுதுவார். வியாபாரத்தை தொடங்குறான்னு சொன்னா அந்த அதிகாலை நேரம். இப்படி ஒவ்வொரு காரியங்களையும் அதிகாலை நேரத்தில் தொடங்குகின்ற போது அல்லாஹ் தஆலா அதிலே பரக்கத் செய்கின்றான். எனவே அல்லாஹ்வுடைய பரக்கத்தை நாம் முழுமையாக பெற்று இந்த உலகத்திலும் மறுமையிலும் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு நம் அனைவருக்கும் அல்லாஹ் தஆலா தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.